தமிழகத்துல கடந்த 5 நாட்களா ஒரு சில இடங்கள்ல மழை பெஞ்சு வருது. அடுத்த 5 நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்புல தமிழக பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்குகள்ல காற்றின் திசை மாறுபடும் பகுதி நிலவுது. எனவே இன்று தமிழகத்துல ஒரு சில இடங்கள்லையும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு 40 கிலோமீட்டர்ல இருந்து 50 கிலோமீட்டர் வரைக்கும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. நாளை ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன், அதாவது மணிக்கு 30ல இருந்து 40 கிலோமீட்டர் வரைக்கும் லேசானதிலிருந்து மிதமான மழை பெய்யக்கூடும்னு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. 14ஆம் தேதி ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு 30லிருந்து 40 கிலோமீட்டர் வரைக்கும் லேசானதிலிருந்து மிதமான மழை பெய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருக்காம். 15ஆம் தேதி தமிழகத்துல ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் லேசானதிலிருந்து மிதமான மழை பெய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள்லையும் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. 16ஆம் தேதி அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு 30லிருந்து 40 கிலோமீட்டர் முதல் லேசான மழை பெய்யலாம். நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், நாமக்கல், சேலம், தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள்லையுமே 16ஆம் தேதி கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்காம். அதே மாதிரி 17, 18ஆம் தேதிகளில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலுமே லேசானதுலேருந்து மிதமான மழை பெய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இன்றிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் அடுத்த 5 தினங்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை தமிழக உள் மாவட்டங்களில் அநேக இடங்களில் பொதுவாக இயல்பை ஒட்டியும் ஓரிரு இடங்களில் 2லேருந்து 3 செல்சியஸ் இயல்பை விட அதிகமாகவும் இருக்கக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கீங்க, ஸோ அங்கே வந்து எப்படி வெயில் அடிக்குதா இல்லை இன்னைக்கு மழை பெஞ்சுதா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.